ஹாய் வணக்கம் உங்களே. விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் நயனாரத்துலேருந்து அண்ணன் வந்து மாட்டுக்கு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைம் அண்ணன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்மகிட்ட மாடு வந்து வாங்கிட்டு போகிறோம், ஒரு மாடு வாங்கிட்டு போகிறோம், அந்த மாடு நல்லா இருந்துச்சுன்னா நிறைய மாட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அது முறையாக மொதல் மாடு நம்ம கொடுத்த மாடு பெண் கண்டு, அழகான பெண் கண்டு அவங்க வீட்டில் ஈனி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா 42 ரூபா 43 ரூபா வரைக்கும் டிகிரி அடுக்கி அதில் நல்ல லாபங்கள் இருக்குதுன்னு சொல்லி இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அக்காவும் அண்ணனும் சேர்ந்து வந்திருந்தாங்க. இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மறுபடியும் பெண் கண்டு போட்ட மாடை பார்த்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு வேளைக்கு நம்ம அவங்ககிட்ட ஒரு 15 லிட்டர் கறக்கும்னு சொன்னோம். அதுக்கு கூடுதல் கறந்ததால் நமக்கு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்துலேருந்து ஒரு கஸ்டமரை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறையா கஸ்டமர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாடுகளை கொண்டு போயிட்டு அது நல்லா இருக்கிறதால நிறையா கஸ்டமர் அனுப்புகிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயர்தர மாடுகளாக தான் நம்மகிட்ட எடுக்கிறாங்க, பயப்படாமல். இந்த மாடை தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. பெண் கண்டோடு இருந்துச்சு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல கறவை திறன் உள்ள மாடுன்னொன்னே அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து நம்ம பண்ணைக்கு அனுப்பி விட்ருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல விதமான மாடை சூப்பராக செலக்ட் பண்ணி ஒரு தலையீத்து மாடு ஆறே பல்லில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்ககிட்ட மாட்டை பற்றி எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி வளர்க்கணுங்கக்கூடிய முறையுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை மணி நேரம் சொல்லி கொடுத்து அனுப்பிவிட்டோம். இது வந்து இந்த மாடு வந்து வளர்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துக்கு கிடாரியாக தான் ஆசைப்பட்டு வளர்த்துருந்தாங்க. அவங்க சின்ன சின்ன சூழ்நிலையில் அவங்கள பார்க்க முடியாத சூழ்நிலையில தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து நம்ம எடுத்து வந்து இவங்களுக்கு கொடுத்துருந்தோம். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்கறிகள் இதுன்னு கொஞ்சம் போடுவாங்க. என்னென்னா அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறது காய்கறி ரிலேட்டிவான பிஸ்னஸ் தான். ஸோ அதனால் அதில் காய்கறிகள் கிடைக்கிறத வந்து மாட்டுக்கு போடுவாங்க. அதனால் மாடுகளுக்கு வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க புண்ணாக்கு எல்லாமே நல்லா போடுவாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாங்கி வச்சுருப்பாங்க வீட்டில் ஸ்டாக்காக. எப்போவுமே கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, அது மாதிரி எள்ளு புண்ணாக்கு வச்சுருப்பாங்க, கோதுமை தவிடு, அது மாதிரி நம்ம எஸ்கேஎம் கேட்டில் ஃபீடு எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி கொடுக்குறதால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறையா நல்லா சாப்பிடும் அப்படிங்கிறக்கூடிய விஷயத்தை நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அது மாதிரி புல் அந்த மாதிரி வந்து வண்டியிலேயே நம்ம கொடுத்து அவங்களுக்கு நல்ல விதமாக கொண்டு டெலிவரி அழகாக கொடுத்துட்டோம். இன்னொரு மாடுமே நம்மகிட்ட கறவையை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க, தலையீத்து மாடு தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறேன். மிக்க நன்றி. சரியா.